ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்கள் கடந்த வருடத்தில் நீங்கள் வண்டியினாலேயோ வாகனத்தினாலேயோ வண்டியிலேருந்து கீழே விழுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் நிறைய சந்திச்சிருப்பீங்க. தேவையில்லாத சின்ன சின்ன அடிகள் உங்கள் மேலே பட்டிருக்கும். அந்த விஷயத்தினால கொஞ்சம் மனம் உடைஞ்சு கொஞ்சம் அப்படியே லைட்டாக அப்படியே கொஞ்சம் பயத்தோடையும் படபடப்போடையும் சுற்றிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி தேவையில்லாத வம்பு வழக்குகளுக்கு நீங்கள் ஆளாயிருப்பீங்க. ஏதோ ஒன்று பேச போயிருப்பீங்க, அது ஏதோ மாதிரி திரிஞ்சு போயிருக்கும். அதனால் தேவையில்லாத சண்டைகளை நீங்கள் வந்து சந்திச்சிருப்பீங்க. உடல் ரீதியான உபாதைகளில் கொஞ்சம் அவதிப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி அமைய போகுது அப்படிங்கிறதா இந்த வீடியோவே. நிறைய பேர் தொழில் சார்ந்த விஷயங்களில் நகையை பேங்க்கில் வச்சு அதை மூக்க முடியாமல் முழிச்சிட்ருப்பீங்க. கடன் ரீதியான விஷயங்களில் வட்டி கட்ட முடியாமையும் இஎம்ஐ பெண்டிங்லேயும் வந்து நிறைய பேர் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஒரு கால்குலேட் பண்ணால் கூட ஓரளவுக்கு தான் சார் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பர்சன்டேஜே போட முடியாத அளவுக்கு வாழ்க்கை போயிட்டுருக்கு சார் அப்படிங்கிற மாதிரி தான் சிலர் இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோங்க. தொழில் ரீதியான விஷயங்களுக்கும் கல்வி ரீதியான விஷயங்களுக்கும் இந்த வீடியோ நீங்கள் நல்லா தெளிவாக பார்க்கலாம். உடல் ரீதியான விஷயங்களுக்கு ஜோதிடத்தை நம்பி வெயிட் பண்ணக்கூடாது. உடலில் எந்த ஒரு உபாதைகள் இருந்தாலும் உடனே நீங்கள் வந்து டாக்டர் பார்த்துணும் அப்படிங்கிறத டிஸ்க்ளைமராகவே சொல்லிடுறோம். நிறைய பேருக்கு இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அமைஞ்சிருந்தால் மட்டும் அது உண்மையா அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நிறைய பேர் ஜோதிடம் பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் அப்படி லோக்கல்லே நீங்கள் ஜோதிடம் பார்க்கணுனாலும் பார்த்துக்கலாம். இல்லை சார் அது எனக்கு சாட்டிஸ்ஃபையாக இல்லை, நான் ஓவரால் ஜோதிடம் பார்க்கணும், அதாவது நான் கேட்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் சரியான பதிலோடு எனக்கு வேணும் அப்படிங்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு பண்ணுங்கள். நீங்கள் ஃபோன் பண்ணி பிஸியாக இருக்கலாம், சில நேரங்கள் ஃபோன் எடுக்காமல் கூட இருக்கலாம். அப்பாயின்மெண்ட் பேசிஸில் தான் பண்ணி கொடுத்துட்ருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் ரெஸ்பான்ஸ் வரும். அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே நம்பர் ஓடிட்டுருக்கும். இந்த சேனலோ இந்த ஃபேஸ்புக் பேஜஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தயவு செய்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்த ரிஷபராசிக்காரர்கள் ஏதோ ஒன்று செய்ய போய் எதுலேயோ ஒன்று மாட்டிக்குவாங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு அப்படியான காலகட்டம். நீங்கள் நல்லா செய்ய போயிருப்பீங்க, திருப்பி உங்களே நாலு அடி அடித்து அனுப்புவாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்களில் ஓரளவுக்கு பரவாயில்லையா இருந்தாலும் அந்த தொழிலில் சின்ன சின்ன தடைகளை சந்தித்து மட்டும்தான் உங்களால் மேலே வர முடியும். அந்த தொழிலில் சின்ன சின்ன தடைகளை சந்திக்கும் போது உங்களுக்கு விரோதிகள் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் தொழில் சார்ந்த எந்த ஒரு விஷயத்துலையுமே உங்களுக்கு போட்டி இல்லாமல் ரிஷபராசிக்காரர்களால் போகவே முடியாது. தொழில் சார்ந்த விஷயமா இருக்கட்டும், நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களாக இருக்கட்டும், உங்களை தட்டுவதற்கு ஒரு ஆள் உங்கள் முன்னாடியே இருப்பான். நீங்கள் அப்படி ஒரு ஆள் இருக்கான் அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவுங்க. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு மட்டும் தற்போதைய நிலைமையில எதிரிகளால் உங்களுக்கு தொல்லை அதிகம் அப்படின்னு சொல்லலாம். இந்த எதிரிகளால் தொல்லை இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசிக்காரர்கள் கண்டிப்பாக நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன். துர்க்கை அம்மன் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா எதிரிகள்கிட்ட இருந்து நீங்கள் கொஞ்சம் வெளியே வரலாம். அதே மாதிரி தொழில் செய்யக்கூடிய இடத்துல உங்களை கை ஓங்க வைக்கக்கூடிய அளவுக்கு சில கோபம் வரக்கூடிய ஒரு நேரம். நீங்கள் தொழில் செஞ்சிட்ருப்பீங்க, இல்லைனா நீங்கள் வந்து வேலை பார்த்துட்ருப்பீங்க, மேலதிகாரிகிட்ட அதிகமாக பேசக்கூடிய ஒரு தருணம், கோபம் வரும். இப்போயும் உங்களோட மைண்டில் கோபம் தான் இருக்குது. அந்த இடத்துல அவன் அவன் பேசுனதெல்லாம் நான் திருப்பி பேசிடணும் சார், அவன்கிட்டலாம் நான் ரொம்ப சண்டைக்கு போகிற ரேஞ்சில் இருக்கேன் சார், என்னை எப்படி சொன்னால் தெரியுமா சார், எத்தனை பேருக்கு முன்னாடி பேசினா தெரியுமா சார் அப்படின்லாம் நீங்கள் வந்துருப்பீங்க. அந்த இடத்துல கொஞ்சம் பொறுமையை கையாள வேண்டிய ஒரு காலகட்டம்.
அதாவது உங்கள் முன்னாடி ஒரு எதிரி உங்களை தூண்டி விட்டு உங்களுடைய வேலைக்கே வந்து ஆபத்து விளைவிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து தூண்டுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதை வந்து நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். இது இங்கே மட்டும் கிடையாது, சொத்து ரீதியான விஷயங்கள், பண ரீதியான விஷயங்களையும் உங்களுக்கு இது மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சொத்து ரீதியான விஷயங்களை பங்காளியோ அண்ணன் தம்பி சித்தப்பா யார்ட்டையோ ஒருத்தர் பிரச்சனை நடந்திருக்கும். அந்த பிரச்சனையில் உங்களோட தூண்டு தூண்டுதல் உங்களை வந்து தூண்டுவாங்க. சண்டைக்கோ இல்லை உங்களை அடிக்க வரத்துக்கோ இல்லை உங்களை பேச வைக்கிறதுக்கோ யாரோ ஒருத்தர் மூலமாக உங்களை வந்து தூண்டுவாங்க. அந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கையாள வேண்டிய ஒரு காலகட்டம். அந்த உணர்ச்சி வசக்கூடிய படக்கூடிய நேரம் தான் உங்களை சிதைக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் அந்த உணர்ச்சி வசப்படாமல் ஒரு பொறுமையாக சிரிச்சுக்கிட்டே ஹேண்டில் பண்ணுங்கள். அந்த விஷயத்தை நீங்கள் சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக அமையும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சமயத்தில் இந்த விஷயம் உங்களுக்கு நடந்துட்டு இருந்தால் மட்டும் இதை பயன்படுத்துங்க. அதாவது தொழில் சார்ந்தோ நிலம் சார்ந்தோ அல்லது நீங்கள் வேலை பார்க்குற இடமோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல உங்களை வந்து யாரோ ஒருத்தன் அட்டாக் பண்ணுறான், வார்த்தையின் மூலமாக உங்களை தூண்டுறான், அதன் மூலமாக உங்களுக்கு கோபம் வருது அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் அமைதியாக இருக்கணும் அப்படிங்கிற காலகட்டம் இது நடந்துகிட்ருக்கு அப்படின்னா இதை நீங்கள் கையாளுங்க. அதே மாதிரி ரிஷபராசிக்காரர்கள் கலைத்துறையில் நல்லா சிறந்தவர்கள். இருந்தாலும் அவங்களுக்கு ஆசைப்பட்ட மாதிரி எங்களோட லைஃப் அமைஞ்சுதா அப்படின்னு கேட்டால் கேள்விக்குறி தான். அவங்களுடைய வாழ்க்கையில் அதீத கனவுகளோடு இருந்தவங்க, அதீத ஆசைகளோடு இருந்தவங்க. ஆனால் தற்போதைய நிலைமையில் அவங்க ஏதோ ஒரு வாழ்க்கை கடவுள் அமைச்சு கொடுத்தது அப்படின்னு வாழ்ந்துட்டு இருக்க ஒரு காலகட்டம் தான். கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, பிடிச்சவங்களோட கல்யாணம் பண்ணிங்களா அப்படின்னு கேட்டால் பிடிச்சதான் சார் இருக்குது, ஆனால் எதிர்பார்த்தது ஒன்று இது ஒன்று அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் வந்து இருந்திருப்பீங்க. ஒரு திருமணமே நடந்துச்சு அப்படின்னாலும் காதல் திருமணமாகவே இருந்தாலும் இல்லை வீட்டில் தான் பண்ணி வச்சாங்க அப்படின்னாலும் அந்த விஷயம் வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபையாக இருக்கும்னு நினச்சேன் சார், ஆனால் ஒன்றும் பெருசாக தெரியல சார் அப்படிங்கிற ரேஞ்சில் தான் இருப்பீங்க. ஆனால் மனம் விட்டு உங்களால் அழுவ முடியாது, மனம் விட்டு அதை வாயால் சொல்லவும் முடியாது. அந்த ரேஞ்சில் தான் இந்த ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கை அமைஞ்சிருக்கும். அவங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு பிறகு எங்களுடைய வாழ்க்கையில் நிறைய வேரியேஷன்ஸ் ஏற்பட்டிருக்கும். நீங்கள் இப்படிலாம் இருப்பீங்க அப்படின்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்காது. அந்தளவுக்கு உங்களோட லைஃப்பில் சேஞ்சஸ் இருக்கும். ஒரு எப்படி சொல்கிறது, இவங்கெல்லாம் வந்து ஒரு லே பேட் ஒரு எப்படி சொல்கிறீங்க, ஒரு பாயாக இருந்தாங்க அப்படின்னா ரொம்ப ஒரு ஆக்ரோஷமான ஆளாக ஜாலியாக சுற்றிட்டு இருந்த ஒரு ஆள் அப்படின்னு சொல்லலாம். பெண்களாக இருந்தாங்க அப்படின்னா டேட் லிட்டில் பிரின்சஸ் அப்படி இருந்தவங்க திடீர்னு வேறு மாதிரி இருக்குது சார் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் வந்திருப்பீங்க. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு அப்படி ஒரு அமைப்புகள் இருக்குங்க. திருமணம் ஆச்சு அப்படின்னா உங்களோட லைஃபே வேறு மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது அந்த ரிஷபராசிக்காரர்களுடைய ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி ரிஷபராசிக்காரர்கள் குடும்பத்துக்காகவே வாழக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். குடும்ப ரீதியான விஷயங்களில் இவங்களுக்கு ரொம்பவே ஈடுபாடுகள் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் டேக் ஓவர் பண்ணி பண்ணக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு தாய் வழி தந்தை வழியில் தந்தையின் மூலமாக அதிக சப்போர்ட் இருக்கும், தாயின் மூலமாக அதீத கோபமும் சண்டைகளும் தான் இருக்கும். தாயின் மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகளும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி திருமணமான பிறகு தாய் வீட்டிலேருந்து அதிக உங்களுக்கு வந்து வரவேற்புகள் அதிகமாக இருக்கும், சப்போர்ட்டும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு வண்டி வாகனத்தின் மீது கொஞ்சம் ஆசையும் அதிகம், அதன் மீது ஆர்வமும் அதிகம். இருந்தாலும் அதை வந்து வெளிக்காட்டிக்க முடியாது. நீங்கள் நினைத்த வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு ரொம்ப ட்ரை பண்ணி தான் வாங்குவீங்க. இருந்தாலும் உங்களுக்கு வந்து செலவு வைக்கக்கூடியதோ இல்லை உங்களை வந்து அதிகமாக வந்து லாஸ் பண்ண வச்சதோ வந்து பார்த்திங்கன்னா வண்டி வாகனங்களாக தான் இருக்கும். அதற்காக நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு மனதார நீங்கள் பண்ணுற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு நிறைய செலவு வச்சுட்டே இருக்கே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து தோணும். ஆனால் பிடிச்ச விஷயம் தானே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து விட்டுருப்பீங்க. சில நேரத்தில் ஒரு எரிச்சலையும் தூண்ட ஆரம்பிக்கும். தற்போதைய காலகட்டத்தில் உங்களுக்கு தேவையில்லாத செலவுகளை கூடிய ஒரு காலகட்டம். அதை கொஞ்சம் பார்த்து பக்குவமாக பண்ணிங்க அப்படின்னா போதுமானது. குழந்தைகள் மூலமாக நன்மைகள் பெறக்கூடிய ஒரு காலகட்டம். திருமணமாகாதவர்கள் திருமணம் அமைப்பதற்கு ஒரு அருமையான காலகட்டம். இந்த ட்ரை பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக திருமணம் வந்து கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள், ரிஷப ராசிக்காரர்கள், குழந்தை இல்லாதவர்கள் தயவு செய்து மேல்மலையனூர் கோயிலிலும் பழனியிலும் வந்து வழிபாடு பண்ணுங்கள். பழனியில் வழிபாடு பண்ணும்போது கீழே இருக்கக்கூடிய திரு ஆவினங்குடியில் வழிபாடு பண்ணிவிட்டு மேலே இருக்கக்கூடிய பழனிக்கு போய் வழிபட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றம் உண்டாவதற்கான காலகட்டம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்களில் முதலீடுகள் போடுவதற்கு முன்னாடி தயவு செய்து ஜோதிடம் பார்த்து பண்ணுங்கள். உங்களுடைய தசாபுத்தி செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் யாரோடு சேர்ந்து பணியாற்ற இருக்கீங்களோ அவங்களுடைய தசாபுத்தியும் செக் பண்ணிவிட்டு எங்களுடைய ஜோதிடத்தையும் செக் பண்ணிக்கோங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய நட்போட்டாரங்கள் அதிகம். நட்போட்டாரங்கள் எல்லாருமே உங்களுக்கு நன்மை நினைப்பார்களா அப்படின்னா கொஷின் மார்க் தான். நட்போட்டாரங்கள் அதிகமாக இருக்கிறதுனால அதை பண்ணலாம் இதை பண்ணலாம்னு உங்களை வந்து இழுத்துட்டு போய் மாட்டி கொடுத்தான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த தொழில் ரீதியான விஷயங்கள்லையும் சரி, அல்லது வேறு ஏதாவது நீங்கள் வந்து ஒரு விஷயம் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த விஷயத்தெல்லாம் ரொம்ப கவனமாக பண்ணணும் அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம். நீங்கள் தொழிலோ இல்லை நீங்கள் வந்து ஏதோ ஒரு அரசுக்கு புறம்பாக சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலாம் இப்போ இந்த டைமில் ஸ்டாப் பண்ணிவிட்டு அப்படியே அரசுக்கு சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு எதாக இருந்தாலும் அரசினுடைய கவர்மெண்ட்டுக்கு எதிர்ப்பாவோ இல்லை கவர்மெண்ட்டோட லீகல் இல்லாமல் எதையும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு காலகட்டம். கவர்மெண்ட்டால் நீங்கள் வந்து மாட்டுவீங்க. அதாவது நீங்கள் பில் கட்டாமல் இருப்பீங்க, டேக்ஸ் கட்டாமல் இருப்பீங்க, இல்லை ஏதோ ஒரு லீகலாக பண்ணாமல் இருப்பீங்க. அந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் வந்து மாட்டக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால் எல்லாத்தையுமே லீகலாக பண்ணுங்கள். அன்ல இல்லீகலான விஷயங்கள் எதுலையும் நீங்கள் வந்து ஈடுபடவே கூடாது அப்படிங்கிற ஒரு காலகட்டம். இந்த ராசிக்காரர்கள் பேருந்திலும் அல்லது பெரிய பெரிய வாகனங்கள் மூலமாக கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏதாவது நீங்கள் பஸ்ஸில் போயிட்டுருக்கீங்க, ரொம்ப டோரில் ட்ராவல் பண்ணுறீங்க, அல்லது வாகனங்களுக்கு முன்னாடி நின்றுட்டு போகிறீங்க, இல்லை ஏதாவது டூ வீலர் போய்ட்டுருக்கீங்க, ரொம்ப ஸ்பீடாக போய் பஸ்ஸுக்கிட்ட மோதுறீங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்துருக்கணும். வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணும். அதுலேயும் மிகப்பெரிய வாகனங்கள், பெரிய வாகனங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். டூ வீலர் ஓட்டுறவங்களும் கவனம் கவனத்தை கொஞ்சம் மைண்டில் வச்சுருங்க. அதே மாதிரி பெரியவர்களை வாகனத்தில் ஏற்றிட்டு போகும்போதும் நீங்கள் நட்போட்டாரங்களில் வாகனத்தை ஏற்றிட்டு போகும்போதும் உங்களால் மற்றவர்களுக்கும் ஆபத்து விளையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறதுனால அந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாமல் ரவுண்ட் அடிக்கிறதெல்லாம் கூடி சுற்றுறதோ இல்லை அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னாவே போதுமானது. இந்த ராசிக்காரர்களுக்கு எவ்வளோ விஷயங்கள் ஏற்பட்டாலும், அதாவது இந்த ராசிக்காரர்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் ஃபைனலாக வந்து கடவுள் உங்களை காப்பாற்றிட்டுரும். இருந்தாலும் அதுவரை உங்களால் கட்டுப்படுத்த முடியாது. காப்பாற்றுறது ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி மைண்ட் இல்யூஷனாகவும் இருக்கும். ஸோ அந்த மைண்ட் இல்யூஷன்லாம் தூக்கி வெளியே போட்டுட்டு மைண்டை கிளியராக ஜாலியான வாழ்க்கையை நடத்துங்க. இறை வழிபாடு பண்ணுங்கள். எல்லா விஷயத்துலையும் கவனத்தை செலுத்துங்க. துர்க்கை அம்மன் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி துர்க்கை அம்மன் வழிபாடு பண்ணிய பிறகு குலதெய்வ வழிபாடை ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு துர்க்கை அம்மன் வழிபாடு பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வந்து முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி தேவையில்லாத இடத்துல வம்புழுக்களுக்கு வாய் விடக்கூடாது. உங்களை வந்து யாராவது தூண்டுறாங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு சண்டைக்கு போகக்கூடாது. தேவையில்லாமல் வண்டி வாகனத்தில் கவனத்தை செ கவன சிதறல்னால நீங்கள் வந்து வண்டி ஓட்டக்கூடாது அப்படிங்கிறத முழுமையாக சொல்லிடுறோம். இந்த ராசிக்காரர்கள் எதை செய்தாலும் பொறுமையாகவும் ஒரு சுறுசுறுப்போடையும் பண்ணுங்கள். அந்த சுறுசுறுப்பு எந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு அதில் கவனமும் பொறுமையும் தேவை. அப்படி பண்ணிங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு நன்மை உண்டாவதற்கான காலகட்டமாக வரக்கூடிய காலகட்டங்கள் அமையுதுங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு நான் சொல்லிடுறேன், ஒரு மைனஸ் பாயிண்ட்டு சொல்லிடுறேன். இந்த டைமில் நீங்கள் எடுக்கக்கூடிய ஸ்டெப்பு நடக்கும். இருந்தாலும் சின்ன சின்ன தடைகளோடு நடக்கும். அதே மாதிரி ஒரு மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, உங்கள் கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு ஆபத்து விளைக்கிறதுக்கான காலகட்டம் அதிகம். நட்பு வட்டாரங்கள் நம்பி பண்ணுறீங்க அப்படின்னாலும் அது சின்ன சின்ன தடைகளையும் சின்ன சின்ன பிரச்சனைகளையும் உங்களை மாட்டி விடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இருந்தாலும் யாராக இருந்தாலும் கொஞ்சம் கவனத்தோடு பண்ணுங்கள். யார் கூட இருந்தாலும் அவங்க மேலே அதீத நம்பிக்கையை வைக்காமல் கொஞ்சம் பொறுமையாகவே பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த ராசிக்காரர்கள் கண்டிப்பாக துர்க்கை அம்மன் வழிபாடு பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஆலயத்துக்கு போனீங்க அப்படின்னாலும் கோ கோபுரத்தை சுற்றி வரும்போது இந்த ஆண்டு துர்க்கை அம்மன் இருப்பாங்க. துர்க்கை அம்மன்ட்ட நெய் விளக்கு இரண்டு ஏற்றி வழிபாடு பண்ணி துர்க்கையம்மன் வழிபாடு பண்ணுங்கள். ஓம் துர்க்கையம்மனை போற்றி, ஓம் துர்க்கையம்மனை போற்றி, ஓம் துர்க்கையம்மனை போற்றி அப்படின்னு துர்க்கையம்மன்ற அந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வந்து வழிபடும் போது மிகப்பெரிய சக்தி உண்டாகும். ஓம் அப்படிங்கிறது பிரபஞ்ச வார்த்தை, அதன் மூலமாக ஆற்றல் உண்டாகும். துர்க்கையம்மனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே மாதிரி ஒரு பத்து பேர்த்துக்காவது அங்கே இருக்கிறவங்களுக்கு சாதமோ புளி சாதமோ எலுமிச்சை சாதமோ தயிர் சாதமோ ஏதோ ஒன்று நீங்கள் வந்து கொடுங்க. அதனால் எங்களுக்கு மன மகிழ்ச்சியாகவும், அப்படி இல்லைன்னா சக்கரை பொங்கலோ ஏதோ ஒன்று கொடுத்தீங்க அப்படின்னா அது ரொம்ப வந்து நல்லதாக அமையுங்க. இது பசியை தீர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அருமருந்து அப்படின்னு சொல்லலாம். பாவத்தை போக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.